பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மயு போனதை நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. ராஜேஷ் வந்து அவன் வந்து நான் நம்ப மாட்டேன், அவன் ஒரு குடிக்காரன், குழந்தைய வந்து இவன் என்ன பண்ணுவான்றது எனக்கு தெரியல, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு கோபி, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி வந்து இப்ப என்ன ஆயிடுச்சு, அவ பெத்த அப்பா கூட தானே அவ போயிருக்கா, அதுக்கு எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, அவன் நல்லபடியா தான் அவனுடைய குழந்தைய பார்த்தப்பான், முதல்ல உன் வயிற்றுல இருக்க குழந்தைய பாரு, குழந்தை குழந்தை இந்த குழந்தையால தானே இவ்வளோ பிரச்சனை, இந்த கோபியை கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு பிரச்சனையே வந்திருக்காது இல்ல, இப்பவே போறேன், இந்த குழந்தைய வந்து நான் அழிச்சிட்டு வர போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டெல்லாம் வந்து போறாங்க. உடனே பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு ராதிகா கிட்ட வந்து இந்த குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அடுத்த நிமிஷம் உன்னை என்ன பண்ணுவன்றது எனக்கே தெரியாது, உன்னை அவ்வளோதான் சொல்லிட்டு பயங்கர கோபமா வந்து மிரட்டுறாங்க. என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க, உங்களால என்ன பண்ண முடியும், இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு ராதிகா போயிட்டு அந்த பேபியை அபார்ட் பண்ணிட்டே வந்துடுறாங்க. உடனே கோபி வந்து என்ன ராதிகா பண்ணி வச்சிருக்க, என்ன பண்ண சொல்றீங்க கோபி, எனக்கு என் பொண்ணு தான் ரொம்ப முக்கியம், உங்களுக்கு எப்படி உங்க பசங்க முக்கியமோ அந்த மாதிரி எனக்கு என் பொண்ணு முக்கியம், அதனால தான் நான் பேபி அபார்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு ராதிகா பயங்கர கோவமா சண்டை போடுறாங்க. கோபி ஒரு பக்கம் சண்டை போட்டு ராதிகா கண்ணத்திலே பலான்னு ஒன்று விடுறாங்க. ராதிகா பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இப்ப ராதிகா என்ன முடிவு எடுக்க போறாங்க, இதனால கோபி எந்த அளவுக்கு வருத்தப்பட போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.